இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து சென மாடு தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். ஸோ கைக்கார மாடு அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், பார்க்கலாம் வந்து பாருங்க. வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து HF மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து பார்க்க போறோம். அப்படியே வந்து எந்த மாதிரியான வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்களா, இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ண அப்புறம் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கவங்க நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து TN24 Sakthi vlog, அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கால்நடை நம்ம ஊர் சந்தை நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. எல்லாம் வந்து சரியான மாடு, சென மாடு, எல்லாம் வந்து அருமையா இருக்கு. அருமையான கலரு, நல்லா வந்து மடி. எல்லாம் வந்து கண்ணை போடுற ஸ்டேஜ், அருமையான மாடு தான். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? ஒன்று 1 லட்சம். பல்லு நாலு, ஆறு, ஆறா நாலா? ஆறு. ஸோ ஆறு பல்லு, 1 லட்சம். இதெல்லாம் இது என்ன ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்லை செகண்ட்? ரெண்டாவது ஈத்து 1 லட்ச ரூபா. அதாவது அருமையான மாடு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. சரியா ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து. இது வந்து சென மாடு. இந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து சென மாடு தான் வந்து பார்க்க போறோம். கைக்கார மாடு தனியா வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம் வந்து பாருங்க. இதை வந்து நம்ம வந்து சென மாடு மட்டும் வந்து பார்க்க போறோம். வந்து தனித்தனியா வந்து போடலான்ட்டு போட்டு இருக்கோம். இதை வந்து மடி இப்பதான் வந்து வச்சிருக்கு. என்ன பல்லு? ஆறு பல்லு. ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல ரெண்டாவது ஈத்து? என்ன ரேட்னா? எவ்வளோ? 85. ஸோ 85,000, ரெண்டாவது ஈத்து, ஆறு பல்லு. இதை வந்து மடி இப்பதான் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா இருக்கு மாடு. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு? நாலு பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல? ஃபர்ஸ்ட் ஈத்து தான். என்ன ரேட்னா? 76. எந்த ஊருண்ணா மாடு? புதுப்பேட்டை. 9 மாசம் 10 கண்ணு போற ஸ்டேஜ் இப்ப இன்னொரு மாசம்.
ஸோ கண்ணு போடுற ஸ்டேஜ் தான் மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றும் பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இது வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கண்ணு போடுற ஸ்டேஜ்.
ఏమన్నా తీసుకురా.
నేను 62 చెప్తే లాస్ట్ 60 7,000 పిండొద్దులే. మీరు 7,000 చెప్పిస్తే వాళ్ళు 4,000 దుడ్డు ఇచ్చిరే. ఎప్పుడు కావాలంటే వాళ్ళకి ఆరు తీసుకున్నాను.
பல்லுனா?
గంటలు తెచ్చాడు మారుతాను.
ஆறு பல்லு.
నువ్వు గుణాలు గినాలంటే ఏం చూసే పని లేదు. నీకేం దుడ్లు గిడ్లు ఇస్తారా?
என்ன விலைண்ணா சொல்றீங்க இது?
62.
60. சென மாடு. ஸோ 60க்கு மேலே வந்து சொல்கிறாங்க. ஸோ பேசினா வந்து கடைசியாக வந்து ஒரு 60 அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. இதுங்களும் வந்து எல்லாமே வந்து சென மாடு தான். எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நல்லா வந்து இது வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா கண்ணு போடுற ஸ்டேஜ். சின்ன மாடு தான், ஹைட்டு கம்மி. நல்லா வந்து அருமையான மடி. என்ன பல்லு அது? ரெண்டு பல்லு. ரேட்டு 70. ஒரு ரெண்டு பல்லு 70,000. சின்ன மாடு தான், நான் அருமையாக மடி வச்சிருக்கு. பாலுன்னு எதிர்பார்த்தோம்னா எப்படியும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் எதிர்பார்க்கலாம். இப்படின்னு வந்து ஒரு 5க்கு மேலே கறக்கும் ஒரு வேலைக்கெல்லாம். ஃபர்ஸ்ட் ஈத்து. நல்லா வந்து இது வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கண்ணு போடுற ஸ்டேஜ் போல. கலரை வந்து அருமையான கலரு, கருப்பு. ஸோ அங்கங்க கொஞ்சம் லைட்டா வந்து வெள்ளை கலர் வந்து இருக்கு.
என்ன பல்லுண்ணா இது?
నాలుగు పళ్ళు.
நாலு பல்லு. ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல ரெண்டாவது ஈத்து? ஸோ நாலு பல்லு, ரெண்டாவது ஈத்து, அருமையான கலரு. என்ன ரேட்னா?
90 చెప్తాను.
தொண்ணூத்தி 90.
90.
ஸோ கண்ணு போடுற ஸ்டேஜ். ஸோ 90,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஈத்து, நல்ல கலரு. ஃபுல்லா வந்து சென மாடுங்க. இந்த சைடு வந்து பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. அது எல்லாமே அதே வந்து இது வந்து நம்ம ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, கால்நடை நம்ம ஊர் சந்தை நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி வந்து போடுவோம். அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா TN24 Sakthi vlog. So அது வந்து நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல வந்து நிறைய வந்து நம்மள வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, சரியான மடி, சென மாடு. சென மாடா என்னன்னு தெரியல. அந்த பெரிய மடியாவே வந்து வச்சிருக்கு. என்னண்ணா, பாலா சனையாண்ணா? சென மாடு. ரேட்னா? 65. 65,000 சென மாடு. பெரிய மடியா இருக்கு. எல்லாம் நிறைய வந்து இருக்கு சென மாடு. எல்லாம் இந்த மாடு வந்து பாருங்க, சரியான சைஸ் மாடு. ஸோ மடியா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், நல்லா பயங்கர சைஸா இருக்கு. நல்லா உடம்பா இருக்கு மாட்டுக்கு. ஆனா பாலா சனையா தெரியல, கேட்டு பார்ப்போம். நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. ஏ, சனையாண்ணா அது?
ஆமா.
பல்லுண்ணா?
ரெண்டாவது சார்.
கடை ரெண்டாவது ஈத்தா. ரேட்னா?
1.40.
1.40. சரியான சைஸ் மாடு, 1,40,000, ரெண்டாவது ஈத்து சொல்றாங்க. நல்லா பெரிய மாடு தான். நல்லா வந்து இதுவும் வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து அருமையா மடி வச்சிருக்கு. நல்லா உடம்பு மாட்டுக்கு.
ఆరు పళ్ళు.
ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து வந்து சொல்றாங்க.
ఆరు పళ్ళు, రెండో ఈత.
90.
96.
96.
96 అంటే ఏం చెప్తా అంటున్నావు? 96.
96,000.
ఇచ్చేస్తారా మీరు? ఎంత చెప్తే అంత ఇచ్చేస్తారా? ఇచ్చేది ఏం లేదు కదా.
96,000 வந்து சொல்றாங்க மாடு. சென மாடு. நல்லா வந்து மடி இருக்கு. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நம்ம வந்து எல்லாமே வந்து தனித்தனியா வந்து போட்டிருப்போம். சென மாடு தனியா, கைக்கறவை மாடு தனியா, நாட்டு மாடு தனியா, எல்லாமே வந்து தனித்தனியா வந்து போட்டிருப்போம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். ஸோ, நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye friends.